வணக்கம் என் அன்பு உறவுகளே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் அதாவது நிறைய வந்து மோமின் மக்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்றேன், உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு நீங்கள் துவா செய்யுங்க, அல்லாஹ்கிட்ட ஜிக்ர் செய்யுங்க. உங்களுக்கு குரான் படிக்க தெரியும், நல்லபடியாக படிங்க, சரிங்களா? 5 வேளை தொழுதாலே நம்மளுக்கு ஷிஃபா கிடைக்கும், சரிங்களா? அதனால் வந்து உங்களுக்கு இந்த ஆயத்து தேவைப்பட்டால் நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடியது எல்லாருக்கும் தேவை உள்ளதாக இருக்க முடியாது, சரிங்களா? 100ல் 10 பேருக்கு தேவை இருக்கும், மற்ற 90 பேருக்கு தேவை இல்லாத இருக்கும். அதனால் தயவு செஞ்சு யாருக்கு தேவை இருக்கோ அவங்க எடுத்து பயன்படுத்தினா போதுமானது, சரிங்களா? நிறைய மக்கள் என்கிட்ட கேட்கக்கூடிய கொஷின் என்னென்னா, அம்மா நீங்கள் வந்து அதாவது வேறு வேறு கேஸ்ட் மக்கள் சொல்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இங்கே கேஸ்ட் பேஸ் இல்லை, சரிங்களா? நான் ஒரு மனித பிறவி, அவ்வளோதான், சரிங்களா? நீங்களும் ஒரு மனித பிறவி. உங்களுக்கு வந்து இறைவன் மனிதன் மூலிமா உதவி செய்கிறான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தால் இதை எடுத்துக்கிட்டால் போதுமானது. இறைவன் நம்மளை படைத்தவன் மேல் நம்பிக்கையை வச்சு நம்ம காட்டக்கூடிய வழிகள் ஃபாலோ பண்ணுங்க. நம்ம வந்து நம்மளா ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணியோ இல்லை வந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு திணிச்சோ உங்களுக்கு வந்து கொண்டுட்டு போயிட்டு இல்லை, சரிங்களா? கஷ்டப்படுறவன் இதில் யார் கஷ்டப்பட்டிருக்கா, எந்த விதமான மக்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க, யாருக்கு வலி இருக்குது, யார் அடிபட்டிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் பயனுள்ளதாக இருக்கும். மற்ற எல்லாருமே நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி இல்லை இருக்குது, இதெல்லாம் ஏன் கொஷின், ஏன் ஆராய்ச்சி பண்ணுறீங்க? அதாவது இப்போ பெருசாக யோசிக்க போய் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, எந்த இலக்கை நம்ம தொடணுமோ, எதை அச்சீவ் பண்ணணுமோ அதை விட்டுறீங்க. எது நம்மளால் பண்ண முடியல அப்படின்னு ஓடுற சாக்கடையில் கல் போட்டால் தனக்கே தெடிக்கும் ஆகுங்கிறதே மறந்துட்டு நீங்கள் அந்த வேலையை செய்கிறீங்க, சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. கஷ்டப்படுற மக்களுக்கு நாங்கள் கண்குள்ளார பார்த்துட்ருக்கோம், எந்த மாதிரி மக்கள் நம்மகிட்ட வராங்க, என்ன ஃபேஸ் பண்ணி வராங்கன்ட்டு. இது வந்து தர்காக்களில் வந்து போய் வழிபாடுகள் செய்கிறாங்க, பேய் பிடிச்ச மாதிரி ஆடுறாங்க, காற்று சேட்டை இருக்குதுன்னு சொல்கிறாங்க, ஜின்னு இருக்குது, எங்களுக்கு வந்து போன இடத்துல வந்து பயந்த கோளாறுகள் இருக்குது, வேறு வேறு பேர்கள் வந்து வச்சு மக்கள் வந்து சொல்லுவது உண்டு. பேய் பிடிச்சிருக்கு, ஷைத்தான் பிடிச்சிருக்கு, ஜின்னு பிடிச்சிருக்கு. எதுவாக இருந்தாலும் சரி, நான் கொடுக்கக்கூடிய அல்லா தாலா வந்து ஆராய்ச்சி நம்ம மோமின் மக்கள் வந்து நல்லா சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டு வராங்க. எவ்வளோ ஹஸ்ரத்மார்கள் நபிமார்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்து நம்ம எப்போ நம்மளுக்கு ரசூலுல்லாஹ் வந்து அந்த இதாயத்தை எழுதினாரோ அப்போவே வந்து நம்மளுக்கு இது கொடுக்கப்பட்டிருக்கு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு யா ரப்பி ஸல்லி. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பொக்கிஷத்தை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னும் போது இதை நீங்கள் உங்களுக்கு கஷ்டம் இருக்குது, உங்கள் வீட்டில் மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, ஏதோ ஒரு ஜின்னு கோளாறு இருக்குன்னு தோணுது, எங்களுக்கு ஷைத்தா பிடிச்சிருக்குன்னு தோணுது, அவங்க வந்து புலம்புறாங்க, அடம் பிடிக்கிறாங்க, பயங்கரமான சேட்டைகள் செய்கிறாங்க, வித்தியாசமான ஆக்டிவிட்டீஸ் ஒரு மனுஷனுக்கு யாருக்கு இருக்கோ அந்த மாதிரி வீட்டில் உள்ளவங்களுக்கு இது சிறப்பானதாக இருக்கும். இதை வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் உங்களுக்கு வந்து இறைவன் நேரடியாக வந்து உங்களை சந்திப்பானா அப்படின்னா கிடையாது. நம்ம ஆத்மார்த்தமாக நம்ம உணரணும். நம்மளுக்கு முன்னவர்கள் கொடுத்துட்டு போயிருக்கிற ஒவ்வொரு விஷயத்தும் ஃபாலோ பண்ணி நம்ம அவங்க கொடுத்துருக்கிற முறையான விஷயங்களை நம்ம எடுத்துக்கும் போது அது நம்மளுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும். சரிங்களா? இந்த ஆயத்தை எப்போ எழுதணும்னு பார்த்தீங்கன்னா தேய்பிறையில் எழுதுங்க. தேய்பிறை ஆரம்பிச்சிருச்சு, அமாவாசை முடிஞ்சு ஆரம்பித்தா வளர்பிறை. சரிங்களா? பௌர்ணமி முடிஞ்சு ஆரம்பித்தா அது தேய்பிறை. பௌர்ணமிக்கு அடுத்த நாள் நீங்கள் எழுதலாம், இல்லை 3 நாள் கழித்து கூட நீங்கள் எழுதலாம். இல்லை எனக்கு எழுத தெரியாதுமா என்ன பண்ணலாமா அப்படின்னா இதை போயிட்டு செல்லில் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு இந்த ஆயத்தை வந்து அப்படியே நீங்கள் போயிட்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்து ஒரு துணியில், பச்சை கலர் துணி இல்லைன்னா கருப்பு கலர் துணி, இந்த துணியில் என்ன பண்ணுங்கன்னா ஒரு மூட்டை மாதிரி சின்னதாக ஒரு தாயத்து மூட்டை மாதிரி கட்டி அழகாக அதை பஞ்ச் பண்ணுங்கள். பஞ்ச் பண்ணி நீங்கள் மக்கள் அந்த யார் சேட்டை பண்ணுறாங்களோ காற்று பிடிச்ச மாதிரி ஆக்டிவிட்டீஸ் இருக்கோ அவங்களுக்கு நீங்கள் இதை போட்டு விட்டிங்கன்னா அவங்க கிட்டையே வந்து எதுவும் நெருங்காது, அவங்களுக்கு பிடிச்சிருக்கிறது விலகி போயிடும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு அவங்களுக்குள்ளார நடக்கிற மாற்றங்களை நீங்கள் உணரலாம்.
இந்த மாதிரி தாயத்து வந்து கடையில் கிடைக்கும், வாங்கிக்கிட்டு நீங்கள் அந்த ஆயத்தை
உள்ளார போட்டு அடைக்கணும். இதுக்குள்ளே வேறு என்ன நீங்கள் போடலாம், அந்த பேப்பரோடு சேர்த்து அந்த ஆயத்தோடு சேர்த்து வேறு என்ன போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு வந்து ஒரு கிராம்பு, சரிங்களா? ஒரு கிராம்பு போடுங்க. அதே மாதிரி வேப்பங்குச்சி, சின்னதாக ஒரு வேப்பங்குச்சி போடுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஆலமரம் குச்சி, சரிங்களா? அரச மரம் இல்லை, ஆலமரத்து குச்சி சின்னதாக ஒரு துண்டு எடுத்துட்டு இதில் போட்டு அடைக்கணும். அடைச்சிட்டு வாசனை பொருட்கள் நீங்கள் எது வேணாலும் இதில் போட்டு நீங்கள் இந்த கோப்பையை ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணுங்கள். சரியா?
ஏன் சொல்லித்தரேன் அப்படின்னா, நீங்களாக வந்து மக்களை ஒவ்வொரு இடத்துலையும் போயிட்டு ஒரு தாயத்துக்கு வந்து 5000 10,000 செலவு பண்ணி ஒரு பூஜைன்னு போட்டு அதுக்கு ஒன்று செலவு பண்ணி கஷ்டப்படாமல் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் கையில் இருக்குது, உங்களுக்கு எல்லாமே சொல்லித்தரேன். அதனால் யூஸ் பண்ணிக்கோங்க. சொல்லித்தரதை வந்து அப்படியே பயன்படுத்திக்கோங்க. இது பாருங்கள், இவ்வளோ சின்னதாகவும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் குட்டியாக போட்டிருக்கேன் பாருங்கள். எவ்வளோ குட்டியாக வேணுமோ அவ்வளோ குட்டியாக போட்டுக்கலாம். இது வந்து மக்கள் சின்ன பிள்ளைங்க பயந்த கோளாறு, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க பயந்த கோளாறுக்கு அதே தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? எவ்வளோ நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். சரிங்களா? இது ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொருத்தரை தேடி போனால் நம்மளாக நம்ம எப்போ நம்ம நல்லபடியாக பழகிக்கிறது? இந்த காலகட்டத்தில் பணங்கிறது வந்து பெரிய விஷயமா இருக்குது. நிறைய மக்கள் கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க. நிறைய தாய்மார்கள் வந்து குழந்தைங்கள வச்சு கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க. பெரியவங்களும் சரி, ஏதோ பயந்துட்டாங்க, என் பிள்ளை வந்து காலேஜில் என்ன ஆச்சுன்னு தெரியல, பயந்து அவன் படிக்கவே மாட்டேங்கிறான், ஏதோ ஒரு மாதிரி வித்தியாசமான பிஹேவியராக இருக்குது, அவனோட நடவடிக்கையே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இதை யூஸ் பண்ணுங்கள், நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி வந்து என்னோட ரெகுலர் கஸ்டமருக்கு, வெளிநாட்டில் இருக்கிற கஸ்டமருக்கு சின்னதாக ஒரு ரிக்வெஸ்ட் என்னென்னா, என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வேலை செய்யலை, அதில் காலே வரல, ரிங்கு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு வந்து அது பிரச்சனையாக இருக்குது. தயவு செஞ்சு வந்து நார்மல் காலில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் வேறு நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வாங்கிக்கோங்க. நான் ஃபோன் எடுக்கலை அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா இது வந்து எனக்கு ஒரு 5 நாளாக பிரச்சனையாக இருக்குது. தயவு செஞ்சு உங்கள் நார்மல் காலில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் வேறு நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வாங்கிக்கோங்க. இது வந்து ஒவ்வொரு மக்களும் பயனுள்ளதாக இருக்கும், பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு நீங்களே வந்து உங்கள் பிள்ளைங்களையும் சரி உங்களை நீங்களே காப்பாற்றிக்கங்க. இறைவன் உங்களுக்கு எப்பவும் துணை இருப்பான். நல்லதே நடக்கட்டும். நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் நீன்றோடு வாழணுன்ட்டு அல்லாவிடம் பிரார்த்தனை பண்ணுறேன். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே.